பெண்களுக்கான சமூக நீதி நாங்கள் பெற்றுக் கொடுத்தோம் அப்படின்ட்டு பெரியார் முன்னிறுத்தாங்க. ஆனால் நூற்றி பதினேழு ஆண் நூற்றி பதினேழு பெண்ணுன்னு சம சமமாக வாய்ப்பு தராது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இது
இவங்கெல்லாம் வெறும் தேர்தல் அரசியல் தான். நம்ம களத்திலேயே தலைவர் எப்படியோ அதே மாதிரி தலைவன் எவ்வளியோ தொண்டர்கள் அவ்வழி, மக்கள் அவ்வழின்ற.
நாம் தமிழர் கொடுத்த பெண்கள் மேடையேறி பேசுறது கூட பெரியார் தான் காரணம், அந்த உரிமை கூட பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தாங்கன்ட்டு திமுக தரப்புல சொல்றாங்க.
ம்.
எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது நான் அதெல்லாம் சொல்லிடுவேன். நாங்க பெரியார் தான் எல்லாமே பண்ண வச்சாரு. அவர் மணியம்மையை பேச வைக்கலையே. என்னமோ கலைஞர் விமர்ச கலைஞர் என்ன கருணாநிதி வந்து எங்க திருப்பூர்ல வந்து என்ன சிங்க டெய்லர் மிஷின் தைச்சு அதுல இருந்து கொடுத்தாரா? எங்க உன்ன உன்னால முடிவு நீ பேச, நீ என்ன சொன்னது என்னை பெற்றவனுக்கு அப்புறம் அப்பா சீமான் அவர்கள் தான்.
வணக்கம்க்கா.
வணக்கம்.
இப்போ திமுக தரப்புல வந்து பெண்களுக்கான சமூக நீதி நாங்கள் பெற்றுக் கொடுத்தோம் அப்படின்ட்டு பெரியார் முன்னிறுத்தாங்க. ஆனால் நூற்றி பதினேழு ஆண் நூற்றி பதினேழு பெண்ணுன்னு சம சமமாக வாய்ப்பு தராது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இது எப்படி பாக்குறீங்க? ஆனால் நாம் தமிழர் தான் அதிகமாக விமர்சனம் பண்றாங்க.
இல்ல, கட்சி அதாவது தேர்தல் களத்துல மட்டும் இல்ல, பொறுப்புகள்ல கூட மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னா ஒரு ஆண் ஒரு பெண், மண்டல ஒருங்கிணைப்பாளர்னா அதுல ஒரு ஆண் ஒரு பெண். எல்லா இப்ப மாவட்ட இப்ப பாசறை மா இளைஞர் பாசறையிலேயே எட்டு பொறுப்புகள்ல நாலு ஆண்கள் நாலு பெண்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதனால தேர்தலுக்காக ஒரு பூச்சாண்டி தேர்தல் அரசியல் மட்டும் கிடையாது. இயல்பாவே எங்க கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்பே சமமா பெண்கள் எந்த அளவுக்கு ஆண்கள் இருக்காங்களோ அந்த அளவுக்கு பெண்கள். அதே மாதிரி நீங்க கேட்ட கேள்வி, இந்த திராவிடம் வந்து பெண்களுடைய இதுக்கு நாங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. சட்டமன்றத்துல ஒரு சிட்டிங் எம்எல்ஏ, போக்குவரத்து கழகத்தினுடைய எம்எல்ஏக்கு ஒரு கேள்வி வைக்கப்படுது. என்னன்னா, நீங்க வந்து பெண்களுக்கு விடியல் பயணம் கொடுக்குறீங்கல்ல, ஆண்களுக்கு ஏன் கொடுக்க கூடாது, ஆண்களுக்கு கொடுங்கன்னு கேட்டப்போ அவர் சொல்றது என்னன்னா, ஒரு அமைச்சர் சொல்றாரு, பெண்கள் வந்து அடிமையா இருக்காங்களாம், அதனால அவங்களுக்காக விடியல் பயணத்தை வந்து நாங்க கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இது எப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமா நீங்க தான் பெண் உரிமையை பெற்றுக் கொடுத்தீங்க, பெண்களுக்கான எல்லாத்தையுமே நீங்க தான் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு இப்ப வந்துட்டு நாங்க வீடியோ ஒரு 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 பேருந்து பயணத்துக்கு கேட்டதுக்கு நீங்க வந்து பெண்கள் அடிமையாக இருந்துட்டு இருக்காங்க, அதனால அவங்களுக்கு நாங்க விடியல் பயணம் கொடுக்குறோம்னு சொல்றது இது என்ன மாதிரியான போக்குன்னு தெரியல. இவங்கெல்லாம் வெறும் தேர்தல் அரசியல் தான். நம்ம களத்திலேயே தலைவர் எப்படியோ அதே மாதிரி தலைவன் எவ்வளியோ தொண்டர்கள் அவ்வழி, மக்கள் அவ்வழின்ற மாதிரி, மன்னன் எவ்வளியோ மக்கள் எவ்வளி அவ்வழியே அப்படின்ற மாதிரி எங்கள் தலைவர் அங்க வாய்ப்பு கொடுத்தாரு. களத்துல இப்ப ஆயுதம் ஏந்தி புரட்சி, இங்க வந்து அறிவேந்தி அறிவாயுதம் ஏந்திய புரட்சி.
நாம் தமிழர் கூட்டங்களில் பெண்கள் மேடையேறி பேசுவாங்க.
ம்.
நாம் தமிழர் கொடுத்த பெண்கள் மேடையேறி பேசுறது கூட பெரியார் தான் காரணம், அந்த உரிமை கூட பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தாங்கன்ட்டு திமுக தரப்புல சொல்றாங்க.
ம்.
எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது நான் அதெல்லாம் சொல்லிடுவேன். நாங்க எங்களுக்கு இவங்க தலைவர்கள் இல்லையே, நாங்கள் ஏற்றுக்கொண்ட தலைமை தலைவர் பிரபாகரன் அவர்கள். அவங்களுக்கு வந்து திமுக போய் சொல்லி கொடுக்கல, அவன் அங்க வந்துட்டு திமுகவோ திராவிட கழகமோ இல்ல இல்ல நாங்கள் ஏற்றுக்கொண்ட தலைமை வந்து அதுதான். ஆயுதம் அடிப்படையில முடங்கி கிடந்த பெண்களை ஆயுதம் ஏந்தி சம களத்துல ஒரு ஆயுத களத்துல ஒரு போர் செய்ய வச்சு ஆயுதங்கள் ஏந்தி புரட்சி செய்ய வச்சவர். அதனால அவருடைய வழிவந்த பிள்ளைகளாகிய நாங்கள் அவரை பார்த்து தான் கத்துக்கிறோம். நீங்க வந்து திராவிடம் தான் மேடை ஏறி பேச வச்சதுன்னா அப்புறம் மேடை ஏறி சரி திமுக கழகம் பெரியார் தான் எல்லாமே பண்ண வச்சாரு.
இல்லை, பெரியார் தான் பேச வச்சாருன்றாங்க.
அவர் மணியம்மையை பேச வைக்கலையே. மணியம்மைக்கு அப்புறம் அதெல்லாம் நல்லா சொல்லிடுவேன் நானு. மணியம்மையை பேச வச்சாரு அவரு, அவர் வளர்த்த பொண்ணு தானே. ஏன் அவன் அப்பெல்லாம் பேசல, பெண்களுக்கான உரிமை பத்தி பேசல?
எதனா சோ எதனா பேசிட்டு இருப்பாங்க. அப்படிதான் அவங்களுக்கு தேவை அந்த தேர்தலுக்கு வாக்கு விழுகணும். இப்ப எதனா எதனா சொல்லி மயக்கலாம் அப்படின்னு. சரி, அப்படி நீங்க வந்து உரிமையை பெற்று கொடுத்தவங்க எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? நாங்கதான் உங்களுக்கு எல்லா உரிமையும் வாங்கி கொடுத்துட்டீங்கல்ல. பெண்கள் பேசுறதுக்கு, பெண்கள் வேலைக்கு போறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்க தான் ஐயா காரணம். அப்ப எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? நாங்க சுதந்திரமா தானே இருக்கோம், எங்களுக்கான எல்லாமே கொடுத்துட்றீங்களா? அப்ப எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? கலைஞர் உரிமை தொகைன்னு எதுக்கு கொடுக்குறீங்க? கம்முன்னு இருக்க வேண்டியது தானே. ஏன் உரிமை கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? என்னமோ கலைஞர் உரிமை தொகை, கலைஞர் என்ன கருணாநிதி வந்து எங்க திருப்பூர்ல வந்து என்ன சிங்க டெய்லர் மிஷின் தைச்சு அதுல இருந்து கொடுத்தாரா? எங்க வரி பணத்தை எங்களுக்கு கொடுக்கறதுக்கு தகுதி வாய்ந்த பெண்கள் முதல்ல வந்து எல்லா பெண்களுக்கும் கொடுப்போம். அதுக்கப்புறம் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு ஈரோடு இடைத்தேர்தலில் துண்டறிக்கை அடிச்சு கொடுக்குறாரு உதயநிதி ஸ்டாலின் போட்டோ போட்டு, இந்த மாதிரி இப்ப வரைக்கும் பதிவு செய்யாத ஆயிரம் ரூபாய் யாருக்கெல்லாம் வரலையோ அவங்க திரும்ப கொடுங்கன்னு. இடைத்தேர்தல் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்ப திரும்ப இப்ப என்ன சொல்றாங்க, எல்லா பெண்களுக்கும் நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நீங்க எல்லாரும் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு. ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வச்சுட்டு இவங்க உரிமையை பத்தி பேசுறாங்க, பெண் உரிமை பத்தி பேசுறாங்க, சம சம என்ன, சமூக நீதி எல்லாம் பேசுறாங்க. சமத்துவம்லாம்
பெண்களுக்கான உரிமையை தர கட்சினா நாம் தமிழரா திமுக?
பெண்களுக்கான உரிமை இல்ல, பெண்களுக்கான பாதுகாப்பு, பெண்களுக்கான அங்கீகாரம். இப்ப எனக்கு என்ன எனக்கு என்ன திறமை இருக்குன்னு இந்த களம் தான் எனக்கு வந்து சொல்லுச்சு. எனக்கு மேடை பேச்சு வராது, எனக்கு இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு வராது. ஆனா உன்னால முடியும், நீ பேசு. ஏன் இப்ப ஏன் தயங்குறீங்க? தயங்காம பேசுங்க. நீங்க நேர்மையா பேசுட்டு உண்மை பே- உன்னால முடியும், நீ பேசுன்னு என்னை சொன்னது என்னை பெற்றவனுக்கு அப்புறம் என் அப்பா சீமான் அவர்கள் தான். அப்ப வந்து நீங்க உ- உரிமை அப்படின்றது மட்டும் இல்ல, எல்லாமே அது எங்களுக்கு பாதுகாப்பு. சரி, இப்ப நான் வந்து தனியா வரேன் வரேன் போறேன். நான் எங்க அண்ணனுக்கு நூ ஆயிரம் பேர் நூ ஆயிரம் பேர் இருந்தாலும் நடுவுல நான் பாதுகாப்பா நிக்க முடியும். இதே தவெக கூட்டத்துல, இதே திமுக கனிமொழி அக்காவை ஒரு அரங்கத்துல ஒரு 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 அரங்கத்துல ஒரு கூட்டம் நடத்துறாங்க. அந்த அரங்க வாயில்ல இருந்து அந்த ஸ்டேஜ் வரைக்கும் அவங்க தனியா நடந்து போக சொல்லிருங்க, நான் ஒத்துக்கிறேன், நீங்க உரிமை கொடுக்குறீங்க, நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்க. சும்மா எதையாச்சும் பேசிட்டு இருப்பாங்க வாயில. ஏன் நேத்து கூட ஒரு பொண்ணு ரேப் பண்ணப்பட்டுச்சு. நாலு நாளைக்கு முன்னாடி ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் சுத்தி உட்கார்ந்து மதுபானம் வித்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன இதுக்கெல்லாம் என்ன சொல்றாங்க அவங்க? இதுதான் உரிமையா? அப்புறம் மூன்று சங்கங்கள் வச்சு தமிழ் வளர்த்திய மதுரையில வந்து அஹ், அக்கா கனிமொழி போய் த பெண்களுக்குன்னு தனியா பார் ஓபன் பண்ணி வைக்கிறாங்க. அப்புறம் இதையெல்லாம் நம்ம என்ன சொல்ல முடியும்? பெண்ணியத்தை வந்து கேவலப்படுத்துறது, அஹ் நீங்க பெண் உரிமை வாங்கி தர தரல, பெண்களே பெண் உளி பெண்ணியத்தை வந்து கேவலப்படுத்தினதுல யாரு முன்னுரிமைனா திராவிட கழகம். இப்ப அடுத்து வந்து தவெக. அவ்வளவுதான், சிம்பிளா என்னோட என்னோட கருத்து.
நன்றிங்க.